அஞ்சாலிகளும் அற்புத குழந்தை இயேசு ஆலயத்தினுடைய மாபெரும் திருவிழாவிற்காக இவருக்கு வேலையிலே.
இந்த முழு குடிகாரர்கள் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் அடிக்க வேண்டிய சரக்கு லோக்கல் சரக்காக இல்லாமல் ராம் மார்டின், டூவெல்ஸ் போன்றவற்றையாக இருக்க வேண்டும். இவர்களிடத்தை பாகுபாடு காட்டாதீர்கள். இவர்களுக்கு லெமன் பக்காடி கிடைக்க உதவுங்கள். இந்த சரக்குக்காக பாடுபடும் போதை ஆசாமிகள், குடிமகன்கள் போன்றவற்றை மதிப்புடன் நடத்துங்கள். முழு ஒத்துழைப்பு தாருங்கள்.
என்ன வீடு வச்சிருந்து நீ மூணு நாள் சென்று வருவா கொடுக்க வந்து தர. ஓ, இதுதான் ஊருக்கு வெளியே புதுசா ஆரம்பிச்சிருக்க பிராந்தி கடையா? அச்சா, நம்ம கிரிப்பை விட்டு கொடுக்காம ஒரு குவாட்டை அடிச்சு போயிட வேண்டாம். காசு இருக்கா? இல்ல இல்ல, இருந்தா வாட்டியா கேட்பேன் நானு. அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தேங்கடா. எவனும் குடிக்கப்படா. நான் பிறந்து வளர்ந்த இந்த ஊர்ல எனக்கே சாராயம் இல்லைன்னா அப்ப எவனுக்குமே இல்ல, எவனும் குடிக்க கூடாது.
நான் குடிச்சுக்கிறேன்.
எவனும் குடிக்க கூடாது.
கொஞ்சமா குடிச்சுக்கிறேன்.
கொஞ்சம் தொட்டு நக்கிறதுக்கு வேணாம்.
ஐயா
ரச
வண்டப்பா.
மணி என்ன? ஆறு. ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது. ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாதான். காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது. உடம்புல உப்பு இருக்கும்போது எதுக்கு ஊழல் வைக்காங்க? இதை விட யாராம தேடி ஒரு மனுஷனுக்கு தொழில் ஆரம்பிச்சோம்.
ஏன் நினைச்சு பாரு, நினைச்சு பாரு, நீங்க சுத்தி நினைச்சு பாரு, கொஞ்சம் போட்டு நிக்கிறது பாரு, பாதியான நினைச்சு பாரு, நினைச்சு பாரு, நீங்க தொட்டு நினைச்சு பாரு, கொஞ்சம் போட்டு நிக்க பாரு, காஞ்சி பொண்ணு தலைய பாரு, காஞ்சி பொண்ணு நடைய பாரு, குழி விழுந்த கண்ணம் பாரு, தண்ணி போன வயச பாரு, பாவாந்த வயசுக்கு பசிக்க சொல்லி தந்ததா, பாவாந்த வயசுக்கு பசிக்க சொல்லி தந்ததா.
இப்ப மதுக்கடை மூடிட்டா என்ன பண்ணுவீங்க?
செத்துருவேன் சார். மதுரையால செத்துருவேன். மதுரை தான் உட்காந்து எடுக்கிறேன். பன்னெண்டு மணி ஆகிட்டாங்க. நான் காலையில குடிக்க வேண்டியவன் நானு. காலையில குடிக்கலன்னா கை காலெல்லாம் ஒத்துறேன். நீ இழு போற எனக்கு காலையில குடிக்கலனா
இப்ப கடையிலே மூட்டாங்க என்ன பண்ணுவீங்க?
தூண் மணி சாக போறான் தான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
வேற வழி குடிக்காம இருக்க முடியாத என்னால.
வாழைப்பழ தோலுரிச்சு பானையில ஊற வச்சு வானலில் ராப்பகலா காட்சிங்க வச்சிருக்கு. பார்த்தாலே தண்ணி வரும் பாக்குறவ ஐயோ ஐயோ மூக்குலதான் நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு,
இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா. டேய், என் தலையை சிங்கி வந்துட்டாண்டா. இவன் வந்து காய்கறி கொண்டி ஆடுறா, பரிவார எரிமலையா இருந்தா. இவன் நிறையப்பார் முறையப்பார் தலையப்பார். டேய்
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, எனக்கு நான் விட்டறிஞ்ச சல்லிய அட ஒத்துக்கிட்ட இல்லையா, நான் விட்டறிஞ்ச சல்லிய ஒத்துக்கிட்ட இல்லையே, பங்கு போட்ட இல்லையே. சிங்காரி சரக்கு, சிங்காரி சரக்கு.
என்ன சத்தங்க? தண்ணியில கொஞ்சோண்டு பிராந்தி ஊத்தி சாப்பிட்டதுக்கு இந்த சவுண்டா? நாங்கெல்லாம் பச்சையா ராவா ரெண்டு பாக்கெட் ஓட்டி சாப்பிட்டு அத்தனை கங்கா நிக்கிறா. இதே சவுண்ட் நான் வெளியே போற வரைக்கும் இருக்கலாம். யாராச்சும் பேசுறீங்க தரிசாதீங்க. ஆமா அத்தனை நேரத்துல ஆஃப் சாப்பிடணும் ஆஃப். ஆனா வீடு தான் தெரியல. அதாவது வீட்டுல வீட்டுல வந்து அடிச்சியா? என்ன என்ன காசு? நான் ஏன் மாடு மாடு வாங்குறீங்க? போகலாம்.
நன்றி. கை.